வணக்கம். இன்னைக்கு தேர்தல் முடிவுகள், அதாவது மக்களோட தீர்ப்பு என்னவா இருக்கு அப்படிங்கிறத பரபரப்பா இருக்கு. அந்த தேர்தல் பரபரப்பு உங்களை போலவே நமக்கும் இருக்கு. என்னதான் தேர்தல் கடந்தது நம்மளோட வேலை அப்படின்னாலுமே கூட அரசியல் அதிகாரம் தான் நம்மளை எல்லாரையும் ஆண்டுகிட்டு இருக்கு. அப்போ அதனோட பரபரப்பு இயல்பாவே நம்மளையும் தொத்திக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து தேர்தலோட முன்னணி நிலவரங்களை நாமளும் தீவிரமா பா பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களை போலவே. தபால் வாக்குகளோட எண்ணிக்கை தான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு டிவி சேனல்ஸும் செய்தி சேனல்களும் ஒவ்வொரு மாதிரியான தேர்தல் முடிவுகளை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வந்து முன்னிலை இருக்கிற மாதிரி சில செய்தி நிறுவனங்கள்லையும், இன்னமும் கூட பிஜேபிக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிற பல செய்தி நிறுவனங்களையும் நம்ம பார்க்க முடியுது. என்ன இருந்தாலும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள தெளிவான பார்வை தேர்தல் முடிவுகளை குறித்து நமக்கு கிடைக்க வந்துடும். எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை மக்கள் இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்க்கிற விதம் அப்படிங்கிறது வேறு மாதிரியா இருக்கு. என்னன்னா, வழக்கமா என்ன முடிவு வரும் என்ன முடிவு வரும் எத்தனை வாக்கு, யார் முன்னிலை அப்படிங்கிறத ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த தடவை எப்படி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, பிஜேபி என்ன பண்ணிடும், எங்க எந்த கோளாறு குளறுபடி நடந்துரும், பிஜேபி எந்த இடத்துல ஓட்டு மிஷின்ல எதையாவது பண்ணியிருப்பாங்களா, இல்ல வாக்கு எண்ணிக்கையின் போது ஏதாவது பண்ணிடுவாங்களா, வாக்கு வாக்கு எண்ணும் மையங்களை அவங்க ஆக்கிரமிச்சு தே முடிவுகளை தவறா அறிவிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி பிஜேபி குறித்தான கவலை வெகுவான மக்களிடத்திலையும் அவங்க அந்த வாக்கேந்திரத்தை வச்சு ஏதாவது தவறு பண்ணுவாங்க தவறு பண்ணுவாங்க அப்படிங்கிற எண்ணம் வெகுவான மக்கள்கிட்ட, பொது மக்கள்கிட்டையும் அந்த எண்ணம் அப்படிங்கிறது பரவி கிடக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. எனவே மக்களும் விழிப்போட இருக்கணும், தேர்தல் முகவர்கள் அப்படிங்கிற எல்லாருமும் விழிப்போட இருக்கணும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். காலையில நம்ம திரௌபதி புகழ் மோகன்ஜி எல்லாம் மோடிஜிக்கு வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாப்புல, என்ன முடிவு வருதுன்னு பார்ப்போம். நம்ம நாட்டாம சரத்குமார் வேற அம்மனுக்கு அங்க பிரதர்ஷனம் எல்லாம் பண்ணியிருக்காப்புல. அம்மன் அவருக்கு அருள்வாக்கு கொடுக்குறாங்களா என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை போலவே நாமளும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட தொடர்ந்து தேர்தல் முடிவு குறித்தான கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். இணைஞ்சிருங்க அரசியல் வெங்காயத்தோட. இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் நம்ம மறுபடியும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.